அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா அவன்தான் இந்த அகிலத்தை படைத்தான். அகிலத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் அல்லாஹ் படைத்தான். சர்வ சிருஷ்டிகளையும் அவன்தான் படைத்தான். காலத்தை படைத்தான், கடலை படைத்தான், திடலை படைத்தான், காடுகளை படைத்தான், அனைத்திலும் வாழுகிற உயிரினங்களை ஜீவராசிகளை படைத்தான். அவன்தான் நோயையும் படைத்தான், நோய்க்கான நிவாரணத்தையும் அவன்தான் படைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உலகத்தில் நாம் காணுகிற, நாம் அறிகிற எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய்க்கான ஷிஃபா, நிவாரணம் என்றை அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். காரணம், அந்த நோயை இறக்கியவனும் அவன்தான், அந்த நோய்க்கான நிவாரணத்தை தருபவனும் அவன்தான். ஆனால் நாம் வாழுகிற இந்த நவீன காலத்தில் பெருகி வருகிற நோய்கள், வியாதிகள், முந்தைய காலத்தில் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் கேள்விப்பட்டிராத, நம்முடைய முன்னோர்களுக்கெல்லாம் சிந்தனையில் கூட தோன்றிராத எத்தனையோ பல வியாதிகள் இந்த காலத்திலே புதிது புதிதாய் உருவாகுவதும், உருவாகிய நோய்கள் பெருகிக் கொண்டிருப்பதும் நாம் கண்கூடாக பார்க்கவும் செய்தி வழியே கேட்கவும் செய்கிறோம். அருமையானவர்களே, சமீபத்திய ஒரு தகவல், நகர்ப்புறங்களிலே உள்ள சென்னை, கோயம்புத்தூர் போன்ற நகர்ப்புறங்களிலே உள்ள மிகப்பெரிய மருத்துவமனைகளில் இருதய சிகிச்சை பிரிவுக்கு வரக்கூடிய நோயாளிகளினுடைய வருகை கணிசமாய் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்கிற அதிர்ச்சி தகவலை நமக்கு தந்திருக்கிறார்கள். கவலை என்னவென்றால், முன்பெல்லாம் ஒரு நாளைக்கு மருத்துவமனையை தேடி வருபவர்களினுடைய எண்ணிக்கை ஒரு நானூறு ஐநூறாக இருந்தது. ஆனால் இப்போது கணிசமாய் அது இரண்டு மூன்று சதவிகிதம் அதிகரித்திருக்கிறது என்ற செய்தியையும் நமக்கு அறிய தருகிறார்கள். தமிழகம் முழுக்க அரசு மருத்துவமனைகளில் மட்டும் இருதய அறுவை சிகிச்சைக்காக வேண்டி இன்னும் போதிய இடம் கிடைக்காமல், போதிய வசதி வாய்ப்புகள் இல்லாமல் ஆயிரம் சுமார் ஆயிரம் நோயாளிகள் காத்திருப்பிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அதிகமானவர்கள் உரிய காலத்தில் சிகிச்சை பெற முடியாமல் பெரும் பாதிப்பை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள் என்ற செய்தியை ஊடகத்தின் வழியே நாம் அறிகிறோம். அருமையானவர்களே, நாம் வாழுகிற இந்த நிதர்சன காலத்தில் இருதயம் சார்ந்த இதயம் சார்ந்த நோய்கள், இதய இருதய நோயாளிகள் பெருகி வருகிறார்கள் என்பது நமக்கு ஆச்சரியமான ஒரு செய்தி அல்ல. ஆச்சரியமான ஒரு செய்தி அல்ல. காரணம், புதிது புதிதாய் அந்த தகவல்களை நாம் அன்றாடம் கேட்டுக்கொண்டே வருகிறோம். அவங்களுக்கு இந்த பாதிப்பு இருக்குது, ஹார்ட்ல இந்த பாதிப்பு, இந்த வியாதி இருக்குது, இந்த வியாதி இருக்கு, ஹார்ட்ல இந்த கோளாறு, ஹார்ட் வீக்கா இருக்குது. இதயம் சார்ந்தே பல நோய்களை மக்கள் பல விதங்களிலே கண்டு வருகிறார்கள். எனவே அது நமக்கு ஆச்சரியமாக இந்த காலத்தில் தெரியவில்லை. ஏதோ சகஜமாய் போய்விட்ட ஒரு நோயாக, வியாதியாக அது மாறி வருகிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் மிக அழகான மார்க்கம். எப்படிப்பட்ட அழகிய வாழ்க்கைய வாழ்க்கை முறையை, வாழ்வியலை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. அந்த வாழ்வியலை நாம் முழுவதுமாய் கடைபிடிப்போமேயானால் சந்தேகத்திற்கிடமில்லாமல் உறுதியாய் சொல்லலாம், இருதய நோய்களிலிருந்து பெரும்பாலும் நம்மால் நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும் என்பதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடம் இருக்க முடியாது. இஸ்லாம் தருகிற வாழ்வியலை நாம் முழுவதுமாய் முறையாய் கடைபிடித்தோமேயானால் இருதய நோய்கள், இதயம் சார்ந்த நோய்களில் இருந்து நம்மை உரிய முறையில் தற்காத்துக் கொள்ள முடியும். இன்றைக்கு ஹார்ட் சம்பந்தமான நோய்களுக்கு பெரும்பாலும் சொல்லப்படுகிற காரணங்கள் புகை, மது, தீய பழக்க வழக்கங்கள், மன அழுத்தம், இது அனைத்தையும் குறித்து இஸ்லாம் அலசி பேசுகிறது. மது இஸ்லாத்தில் ஹராம், மார்க்கம் அதை ஹராமாக்கி இருக்கிறது. மதுவை தொடக்கூட கூடாது, அந்த மதுவை நெருங்க கூட கூடாது. புகைப்பிடித்தல் அதுவும் கிட்டத்தட்ட ஹராமுக்கு நெருக்கமானதுதான். தன்னுடைய உடலுக்கு எதுவெல்லாம் கேடு தருமோ அதையெல்லாம் நாம் தொடுவதும் உட்கொள்வதும் ஹராமுக்கு நெருக்கமான குற்றம். மார்க்கம் அதை அப்படித்தான் பார்க்கிறது. ஆனால் இது போன்ற குற்றங்கள் எல்லாம் சொல்லப்பட்டாலும், காரணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டாலும், அதில் நாம் மிக கவனிக்க வேண்டிய ஒரு காரணம், இன்றைக்கு பரவலாக இருதய நோய்க்கு பரவலாக சொல்லப்படுகிற பேசப்படுகிற காரணம் மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். இந்த மன அழுத்தத்தின் காரணமாகவே நிறைய பேர் அந்த இருதய நோய்க்கு உள்ளாகிறார்கள், அதிலே சிக்கி போகிறார்கள் என்கிற தகவலையும் நம்மால் மறுத்துவிட முடியாது. அருமையானவர்களே, இஸ்லாம் எத்தகைய வாழ்வியலை தருகிறது பாருங்கள். நம்முடைய மனதை நாம் எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும், சமநிலையானதாக வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய உள்ளத்தில் தேவையில்லாத கவலைகள், தேவையில்லாத கோபங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், இதையெல்லாம் நாம் நிறைத்து கொள்ளவும் கூடாது. நம்முடைய உள்ளமும் மனதும் வீணாகிவிடக் கூடாது, மற்றவர்களுடைய மனதையும் நாம் பாழாக்கிவிடக் கூடாது என்கிற அழகிய வாழ்வியலை இஸ்லாம் நமக்கு தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், தஅமா யுரீபுக இலா மா லா யுரீபுக. உங்களுக்கு எது பதட்டத்தை, ஒரு கலக்கத்தை, நிம்மதியற்ற நிலையை எது உங்களுக்கு தருகிறதோ அதை விட்டுவிட்டு வேறு இடத்தை நோக்கி நகருங்கள் அல்லது வேறு சிந்தனையை நோக்கி நகருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஏதாவது ஒரு சிந்தனை நம்முடைய உள்ளத்தை பிசைகிறது, நம்முடைய உள்ளத்தை கனமாக்குகிறது என்றால் தூக்கி எறிந்து விட்டு வேறு வேலையை பாருங்கள் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னைக்கு நம்மள்ட்ட உள்ள நிறைய பேர்கிட்ட உள்ள தப்பு என்ன அப்படின்னா, தேவையில்லாத நிறைய சிந்தனைகளை, குரோதங்களை நம்முடைய உள்ளத்திலே அடுக்கி அடுக்கி வைக்கிறோம், அடுக்கி அடுக்கி வைக்கிறோம். அதை நம்முடைய உள்ளத்திலே புகுத்தி கொள்வதனால் நமக்கு எந்த பயனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. இம்மையிலும் பலனில்லை, மறுமையிலும் பலனில்லை. தேவையில்லாத எண்ணங்களை, தேவையில்லாத கவலைகளை நம்முடைய உள்ளத்திலே நாம் தாங்கி நிற்கிறோம். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், தேவையில்லாதவற்றை நீங்கள் விடுங்கள். மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யஅனீஹி. ஒரு முஸ்லிமுக்கு அழகு என்னவென்றால் அவருக்கு எது தேவையில்லையோ அதை அப்படியே விட்டுவிட வேண்டும், அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். தேவையில்லாத எந்த செயலையும் செய்யக்கூடாது, தேவையில்லாத எந்த சிந்தனையும் வந்துவிடக்கூடாது, தேவையில்லாத எந்த எண்ணத்தையும் உள்ளேற்றிக் கொள்ளக்கூடாது. இது ஒரு முஸ்லிமுக்கான அழகு என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக நம்முடைய உள்ளத்தை, நம்முடைய இதயத்தை நாம் கனமாக்கிக் கொள்ளாமல் சுலபமானதாக, மகிழ்ச்சியானதாக, கலக்கமற்றதாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வழியே நமக்கு அறிய தருகிறார்கள்.
நம்முடைய உள்ளத்தை நாம் எந்த அளவிற்கு கவனிக்க வேண்டுமோ, நம்முடைய உள்ளம் சீராக செயல்பட்டால்தான் நம்முடைய உடல் உறுப்புகள் சீரானதாக செயல்படும். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், அலா இன்ன ஃபில் ஜஸதி லமுதுகா, அறிந்து கொள்ளுங்கள், உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு சீராகிவிட்டால் உடல் முழுக்க சீராகிவிடும். வைதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அந்த ஒரு சதை துண்டு பாழ்பட்டு விட்டால் உடலே பாழாகிவிடும். அலா வஹியல் கல்பு, அறிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்முடைய இதயத்தை நாம் சீராக வைத்திருக்க வேண்டும், செம்மைப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் நம்முடைய உறுப்புகள் செம்மையானதாக இருக்கும். நம்முடைய இதயத்தை நாம் எந்த அளவிற்கு பாதுகாப்பானதாக ஆரோக்கியமானதாக வைத்திருக்க வேண்டுமோ அதே அளவிற்கு அடுத்தவர்களினுடைய பாதுகாப்பிலும் நாம் கவனம் செலுத்த வேண்டும் என்கிற ஆகச்சிறந்த வாழ்வியலை தத்துவத்தை இஸ்லாம் நமக்கு தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அழகிய முஸ்லிம், ஆகச்சிறந்த முஸ்லிம் யார் தெரியுமா? அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. மிகச்சிறந்த முஸ்லிம் யார்? யார் ஒருவர் தன்னுடைய கரத்தாலும் தன்னுடைய செயலால் தன்னுடைய சொல்லால் அடுத்தவரை யார் நோகடிக்காமல் இருக்கிறாரோ இவர் ஆகச்சிறந்த முஸ்லிம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முஸ்லிம் என்பவர் யார்? அல்லாஹ்வை உறுதியாக நம்புபவர். முஸ்லிம் என்பவர் யார்? ஐவேளை தொழுகையை சரியாய் பேணுபவர். முஸ்லிம் என்பவர் யார்? அனைத்து கடமைகளையும் சரியாய் செய்பவர். முஸ்லிம் என்பவர் யார்? தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அல்லாஹ்விற்காக தருபவர். இதையெல்லாம் சொல்லாமல் நபி அவர்கள் சொன்னார்கள், தன் சொல்லால் செயலால் யார் அடுத்த சகோதரரை தன் சகோதரரை துன்புறுத்தாமல் இருக்கிறாரோ இவர் முஸ்லிம், சிறந்த முஸ்லிம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்விற்கு எந்த அமல் ரொம்ப பிடிக்கும் என்று கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், அஹப்புன் நாசி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த மனிதர் அன்ஃபஉஹும் லின்னாஸ், யார் ஒருவர் மக்களுக்கு அதிகம் பயன்படக்கூடியவராக இருக்கிறார், யார் ஒருவர் மக்களுக்கு அதிகம் பயன்படக்கூடியவராக, மக்களுடைய நலனில் சிந்திக்கக்கூடியவராக, மக்களுடைய நலன் சார்ந்து யோசிக்கக்கூடியவராக இருக்கிறாரோ அவர் அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமானவர் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த அமல் எது? நபி அவங்க சொன்னாங்க, அஹப்புல் அமாலி இலல்லாஹ், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த காரியம் சுரூருன் துதுகிலுஹு அலா முஸ்லிம், ஒரு முஸ்லிமினுடைய உள்ளத்தில் நீங்கள் ஏற்படுத்துகிற ஒரு சின்ன மகிழ்ச்சி அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்த காரியம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
நம்மால் அடுத்தவர் சந்தோஷப்படுகிறார், மகிழ்ச்சி அடைகிறார் என்றால் இது அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான விருப்பமான காரியம் என்றார்கள் நபி அவர்கள். அப்படியானால் முடிந்த அளவிற்கு நம்மால் பிறர் மகிழ வேண்டுமே தவிர, நம்மால் பிறர் இன்பமாக இருக்க வேண்டுமே தவிர யாரும் துன்புற்று விடக் கூடாது என்கிற உயரிய தத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தருகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்தவர்களினுடைய மனதை நாம் எந்த வகையிலும் காயப்படுத்திவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருந்திருக்கிறார்கள். நாம் இன்னொரு செய்தியை கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதிகமாய் இருதயம் சார்ந்த நோய்வாய்ப்படக்கூடியவர்கள், அதில் பெரும்பாலானவர்களுக்கான காரணம் மன அழுத்தம். மன அழுத்தத்திற்கு காரணம் என்னவென்றால் உறவுகளுக்கு மத்தியிலான விரிசல். இன்னைக்கு அதிகமாக தந்தைக்கும் மகனுக்கும் இடையேயான உறவுகள் முறிந்து போகிறது. அத்தாவுக்கும் மகனுக்கும் இடையில உறவு கிடையாது, சொத்து தகராறு. வயதான காலத்தில் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையேயான உறவில் ஏற்படுகிற விரிசல், சரியான அங்கீகாரமும் சரியான மரியாதையும் கிடைக்கப் பெறாமல் அந்த மன வருத்தங்களை எல்லாம் மனதிலே போட்டு புழுங்கிக் கொண்டிருக்கிற மக்கள் பெருமளவில் மனதளவில் அவர்கள் பாதிப்புக்குள்ளாகிறார்கள், மன அழுத்தத்திற்கு வயப்படுகிறார்கள். இது யாரும் மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கு பரவலாக பெற்றோர்களை நிந்திக்கக்கூடிய பிள்ளைகள், ஆனா நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது நம்முடைய செயல்களினால் எவ்வளவோ துன்புறுகிறார்கள். பிள்ளைகளினுடைய பிள்ளைகள் பெற்றோரை ஒதுக்கி வைப்பதனால் தந்தை காலமெல்லாம் பிள்ளைக்காக உழைக்கிறார், காலமெல்லாம் சம்பாதிக்கிறார், காலமெல்லாம் பிள்ளைகளினுடைய நலன் சார்ந்தே வாழ்கிறார். தந்தையினுடைய கடைசி காலத்தில் தந்தையை ஓரம் கட்டக்கூடிய பிள்ளைகள், ஒதுக்கி வைக்கக்கூடிய பிள்ளைகள், அதை எண்ணி எண்ணி காலமெல்லாம் மனதிற்குள்ளாகவே கண்ணீர் வடித்துக் கொண்டு அதை மனதிற்குள்ளாகவே அந்த வேதனையை போட்டு புழுங்கிக் கொண்டிருக்கிற பெற்றோர்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகிறார்கள். ஆனால் சர்வசாதாரணமாக சமூகம் அதை கடந்து போகிறது. வயசு காலம், ஏதோ வயசு, அதனால ஏதோ ஒரு நோய் இதெல்லாம் வரத்தான் செய்யும், இயல்பு. ஆனால் யதார்த்தமாய் சிந்தித்தால் இருதயம் சார்ந்து யாரெல்லாம் நோய்வாய்ப்படுகிறார்களோ அந்த நோய்களுக்கெல்லாம் பின்புலத்தில் சிலர் காரணமாகத்தான் இருக்கிறார்கள்.
அதை யாரும் உணர்வது கிடையாது. தந்தைக்கு ஏற்படுகிற இருதயம் சார்ந்த நோய்க்கு பிள்ளைகள் காரணமாக இருக்கலாம். கணவனுக்கு ஏற்படுகிற இருதயம் சார்ந்த நோய்க்கு மனைவி காரணமாக இருக்கலாம். மனைவிக்கு ஏற்படுகிற நோய்களுக்கு கணவன் பிள்ளைகள் காரணமாக இருக்கலாம். அதை சமூகம் உணர்வது கிடையாது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, அடுத்தவர்களினுடைய மனதை கொஞ்சமும் காயப்படுத்திவிடக் கூடாது என்பதில் இஸ்லாம் எத்தகைய வாழ்வியலை தருகிறது பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா குன்தும் சலாசா, நீங்கள் மூன்று பேர் ஒரு இடத்தில் ஒன்று கூடி நின்றால், ஃபலா யதனாஜி இஸ்னானி தூன சாலிஸ், மூன்றாவது நபரை விட்டுவிட்டு அங்க ரெண்டு பேர் மட்டும் ரகசியம் பேசாதீங்கன்னா. மூணு பேர் இருக்கிறீங்க, அதுல ஒருவரை மட்டும் தனியாய் விட்டு விட்டு ரெண்டு பேரும் ரகசியம் பேசாதீங்க. காரணம், நீங்க ரெண்டு பேரும் ரகசியம் பேசுனீங்கன்னு சொன்னா தனியா நிக்கிற அவருடைய மனம் புண்படும் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எத்தகைய வாழ்வியலை தந்திருக்கிறார்கள். அடுத்தவர்களினுடைய மனதை நாம் எந்த வகையிலும் காயப்படுத்தி விடக் கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிந்தனைகள் மிக ஆழமானவை. உலகத்தில் யாரும் சிந்திக்காத சிந்தனைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா அதா அஹதக்கும் ஹாதிமுஹு பிதஆம், உங்கள்கிட்ட வேலை பார்க்கிற ஒரு ஆள், உங்களுடைய பணியாளர் உங்களுக்கு உணவை வாங்கி வருகிறார் அல்லது உணவை சமைத்து வருகிறார் என்றால், ஃபைன்லம் யுஜ்லிசுஹு மஅஹு, அந்த பணியாளரை உங்களோடு நீங்கள் அமர வைக்கவில்லையானாலும் பரவாயில்லை, ஃபல்யுனாவில்ஹு லுக்மத்தன் அவ் லுக்மத்தைன், சமைச்சு கொண்டு வராருல்ல அந்த உணவிலிருந்து ஒரு வாய் அல்லது ஒரு ரெண்டு வாய் சாப்பிடுறதுக்கு அவங்களுக்கு கொடுங்க என்று நபி அவர்கள் சொன்னார்கள். உலகத்தில் யாரும் சிந்தித்திருக்க மாட்டார்கள். இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் தன்னிடத்திலே வேலை பார்ப்பவர்கள் வேலையை செய்து முடித்துவிட்டு கூலியை வாங்கி சென்று விட்டால் முடிந்து விட்டது என்று நினைப்பார்கள். ஆனால் நபி அவங்க சொல்றாங்க, கடையிலிருந்து ஏதாவது உணவு வாங்கிட்டு வர சொல்றோம், விசேஷமான சாப்பாடு ஒண்ணு வாங்கிட்டு வர சொல்றோம், வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனேயே சரி நீ போ, இல்லைன்னா கொஞ்சம் ஓரமா நிக்க வச்சு அவங்கள பார்க்க வச்சு சாப்பிடுறது. நபி அவங்க சொல்றாங்க, ஏங்கி போயிடுவாங்க, மனதளவுல ஏங்கி போயிடுவாங்க. இந்த மாதிரியான சாப்பாட்டை எல்லாம் நமக்கு சாப்பிட கொடுத்து வைக்கலையேன்னு ஏங்கிடுவாங்க. அதனால அவங்கள உங்க கூட உட்கார வைக்கலன்னாலும் பரவாயில்லை, ஒரு வாய் அல்லது ஒரு ரெண்டு வாய் சாப்பிட கொடுங்கன்னாங்க நபி அவங்க. மனதளவில் அவர்கள் பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்னென்ன சிந்தனைகள் நபி அவங்க சொல்றாங்க. இஅ்திகாஃப் இருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல இஅ்திகாஃப் இருக்கிறாங்க, திரை கட்டி திரைக்கு உள்ள நபி அவங்க இருக்கிறாங்க, வெளியில சஹாபாக்கள் எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க.
எல்லாம் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா கடுமையான சப்தம், எல்லாம் ஒவ்வொருத்தவங்க வேகமா ஓத ரொம்ப சப்தம் அதிகமாச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரையை விளக்கினார்கள். சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அலா இன்ன குல்லக்கும் முனாஜின் ரப்பா, கவனியுங்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவோடு உரையாடுகிறீர்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் அல்லாஹுவோடு உரையாடுகிறீர்கள், ரப்போடு பேசுகிறீர்கள். எனவே ஃபலா யுதியன்ன பாலக் பாதுக்கும் பாதா, உங்களில் சிலர் சிலருக்கு நோவினையை சங்கடத்தை தந்துவிட வேண்டாம் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஓதுவது குர்ஆன் தான், அது இறை வணக்கம் தான் என்ற போதிலும் கூட அந்த குர்ஆனை நாம சப்தம் போட்டு ஓத அது மற்றவங்களுக்கு சங்கடத்தை கொடுத்துருச்சுன்னு சொன்னா அதுவும் நமக்கான நாம் செய்கிற தவறு என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனா நம்முடைய செய்கை அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி விடலாம், அதனால் இப்படி செய்யாதீர்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அருமையானவர்களே, எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், எத்தகைய வாழ்வியலை நமக்கு தந்திருக்கிறார்கள். யாராவது தவறு செய்து விட்டால் கூட தவறு செய்து விட்டால் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தவறை கண்டிக்கிற விதம் அழகானது. தவறை மிக அழகாக கண்டிப்பார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாராவது ஒருத்தர் தவறு செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த ஒருத்தரை குறிப்பிட்டு அந்த தவறை சுட்டி காட்டி நபி அவர்கள் பேச மாட்டார்கள். மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி இருக்கிற வேளையில் நபி அவங்க சொல்லுவாங்க, மாபாலு அக்வாமின், சில பேர் இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்கன்னு நான் கேள்விப்படுறேன், ஏன் அப்படி அவங்க செய்யணும், அந்த செயலில் இருந்து அவர்கள் விலகி கொண்டால் தவிர்த்து கொண்டால் நல்லா இருக்குமே என்று பொதுவாக எல்லோருக்குமான செய்தியாக பேசுவார்கள். எல்லோருக்குமான செய்தியாக மிக அழகாக தவறை கண்டிப்பதிலும் கூட அழகிய வழிமுறையை கடைபிடிப்பவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பள்ளிவாசல்ல தொழுகிறதுக்காக வேண்டி நபியவங்களும் சஹாபாக்களும் இருக்கிறாங்க. ஒரு சஹாபி நபித்தோழர் பள்ளிவாசலுக்குள்ளே வந்தவர்கள் அவர்கள் ஒரு ஓரத்தில் அமர்ந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பித்தார்கள். பள்ளிவாசல் பள்ளிவாசலிலே ஒரு நபித்தோழர் சிறுநீர் கழிக்கிறார். பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் அவசரப்படுறாங்க, பதறாங்க. அது யதார்த்தம் தானே. பள்ளிவாசலிலே இப்படி அசுத்தம் செய்வது ஆகுமானது அல்ல, இது எவ்வளவு பெரிய தவறு. அவரை தடுத்து நிறுத்துவதற்காக எல்லோரும் அவரை பார்த்து சப்தம் போடுறாங்க, ஹே, என்ன காரியம் செய்றீங்க அப்படின்னு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மஹ் மஹ் மஹாதா, இருங்க இருங்க, என்ன என்ன இது, ஏன் இந்த சத்தம், கொஞ்சம் இருங்க அப்படின்னா.
அனைவரையும் ஆசுவாசப்படுத்திவிட்டு அவர்கள் முழுவதுமாய் சிறுநீர் கழித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன ஹாதிஹில் மசாஜித் லா தஸ்லுஹு லி ஷைஇன் மின் ஹாதல் பவுல் வலல் கத்ர். இது பள்ளிவாசல், தொழுகும் இடம். இங்க வந்து சிறுநீர் கழிப்பதோ அல்லது அசுத்தம் செய்வதோ பொருத்தமானது அல்ல. சிறுநீர் கழிப்பதோ அசுத்தம் செய்வதோ அது பொருத்தமானது அல்ல. இதெல்லாம் இங்க பள்ளிவாசல்ல செய்யக்கூடாது என்று அழகாய் அவர்களை கண்டித்து உபதேசித்து இன்னொரு சஹாபிட்ட சொன்னாங்க, போய் தண்ணி ஒரு வாளியில தண்ணி கொண்டு வாங்கன்னா. தண்ணியை கொண்டு வந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே அந்த தன்னுடைய கரத்தால் அந்த சிறுநீரின் மீது அந்த தண்ணீரினுடைய வாளியை தண்ணீர்ல தண்ணீரை ஊற்றி அதை சுத்தம் செய்தார்கள் என்கிற செய்தியை நாம் பார்க்கிறோம். செய்தது தவறுதான். கண்டிப்பதற்கும் கூட, கண்டிக்கும் போது கூட அடுத்தவரினுடைய மனம் புண்பட்டு விடக் கூடாது என்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய கவனம் எத்தகையது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் நம்முடைய உள்ளத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய இதயத்தையும் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மாறி வருகிற உணவு பழக்கங்களும் காரணமாக இருக்கலாம். நம்முடைய ஆரோக்கியத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல் நம்முடைய பெற்றோர்களினுடைய நலனில் நாம் அக்கறை கொள்ள வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், இன்றைக்கு எத்துணை சகோதரர்கள் உடன் பிறந்த அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியில் பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்கு மத்தியிலே உள்ள சொத்து தகராறு, என் கூட என்னுடைய அண்ணன் பேசுறது இல்லை. இன்றைக்கு எத்தனை பேர் சந்தித்துக் கொள்கிற போது அவர்கள் விசாரிக்கிற விசாரணை, உங்களுக்கும் அவங்களுக்கும் உறவு இருக்குதா? பேசிக்காம இருந்தீங்களே, இப்ப பேசிக்கிறீங்களா? உறவுகளுக்கு இடையிலான விரிசல் அதிகரித்து வருகிற காலம். நாம் உணர்ச்சி பெற வேண்டும், உணர்வு பெற வேண்டும். நம்முடைய உறவுகளுக்கு மத்தியிலே உள்ள விரிசல்களை, தேவையில்லாத பிணக்குகளை நாம் சேகர் சேகரித்துக் கொண்டே செல்லக்கூடாது. முடிந்த அளவிற்கு அதை நாம் தூக்கி எறிய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அதுதான் நம்முடைய பெற்றோர்களுக்கான நலனில் அக்கறை கொள்வதற்கான அழகு, நம்முடைய பெற்றோர்களை கவனித்துக் கொள்வதற்கான அழகு, நம்முடைய உறவுகளை பேணுவதற்கான அழகு அதுதான். அத்தகைய வாழ்வியலைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வகுத்து தந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாழ்வியலை நமக்கு தந்தார்களோ அந்த வாழ்வியலை முழுவதுமாய் கடைபிடித்து வாழக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடி இல்லாமல், மருத்துவமனை செலவினங்கள் சிரமங்கள் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் தந்தருள் புரிவானாக. நம்முடைய வாழ்நாளில் பலமுறை ஹஜ்ஜு செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் திரும்பவும் ஜியாரத்து செய்யக்கூடிய நல்ல நசீபினை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் வல்ல ரஹ்மான் வழங்கி அருள் புரிவானாக. மரணிக்கும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணிக்கிற பெரும் பேற்றினை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், மனைவி மக்கள், சுற்றத்தார்கள், சந்ததிகள் அத்துணை நபர்களுக்கும் வழங்கிடுவானாக. பிஹக்கி சய்யிதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.